வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான அஸ்வசும கொடுப்பனவுகள் இன்று வங்கிக் கணக்குகளில். இரவு வேளைகளில் பாதசாரி கடவை ஒளிர செய்யும் வேலை திட்டம் ஆரம்பம். மீனவர்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் விடுக்கும் அறிவுறுத்தல். புதிய மாணவர் விசா நியமனங்களை இடைநிறுத்தியது இற்றம் நிர்வாகம். இனி விரிவான செய்திகள். அஸ்வசும நிவாரணங்களை பெறும் குடும்பங்களில் உள்ள எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் இன்று அஸ்வசும வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி பயனாளிகள் இன்று முதல் தங்களது வங்கிக் கணக்குகள் மூலம் குறித்த கொடுப்பனவுகளை பெற முடியும் என அந்த சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு பயனாளிகளுக்கான இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகை அஸ்வசும வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரவு வேளைகளில் பாதசாரி கடவைகளை ஒளிர செய்யும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் முதல் கட்டமாக அடையாளம் காணப்பட்ட விபத்து ஏற்படக்கூடிய இடங்களில் அமைந்துள்ள பாதசாரி கடவைகளை ஒளிர செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரவில் வீதியை கடக்கும் பாதசாரிகளை சாரதிகளுக்கு இலகுவில் அடையாளம் காட்டும் எனவும் விபத்து அபாயத்தை குறைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருநாகல், காலி மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் இது போன்ற நூற்றி நாற்பது பாதசாரி கடவைகள் ஏற்கனவே ஒளிர செய்யப்பட்டுள்ளன. பாதசாரி கடவைகளில் ஏற்படும் விபத்துகளால் ஆண்டுதோறும் ஏராளமானோர் உயிரிழப்பதால் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடற்பிராந்தியங்களுக்கும் காலி முதல் கம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களுக்கும் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் சில சந்தர்ப்பங்களில் மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த பகுதிகளில் சில சந்தர்ப்பங்களில் கடல் சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களில் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். புதிய மாணவர் விசா நியமனங்களை இடைநிறுத்துமாறு அமெரிக்க வெளியுறவுத்துறை தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. விண்ணப்பதாரர்களின் சமூக ஊடக திரையிடல் மற்றும் சரிபார்ப்பை விரிவுபடுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.